மாநாட்டு நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கிற அருமை உறுப்பினர், சட்டப்பேரவை உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
ஆண்ட பரம்பரை மீண்டும் ஆள நினைப்பதில் என்ன குறை என்கிற கேள்வியை தொடுத்து வங்க கடற்கரை ஓரம் மாமல்லபுரத்தில் நம்முடைய பல்லவன் ஆண்ட மண்ணில் வன்னியன் ஒருவன் தமிழகத்தின் முதல்வராக வேண்டும் என்கிற சூழலை ஏற்று இங்கே வருகின்றிருக்கிற லட்சோப லட்சம் இளைஞர்களை பார்த்து இங்கே எழுத்துரையாற்றிருக்கிற நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில இளைஞர்களை இன்றைக்கு நாடுகளை பிடித்து பார்த்து இளைஞர்களை இன்றைக்கு நம்முடைய சமூகத்தின் பார்வை இழுத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு சின்னையா, நம்முடைய நாளைய தமிழகம் மாண்புமிகு சின்னையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில தலைமையேற்றிருக்கிற வன்னியர் சங்கத்துடைய தலைவர் அண்ணன் மாவீரன் குரு அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற பாட்டாளி மக்களின் தலைவர் அண்ணன் தியாகச்செம்மல் கோகா மணி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற முன்னாள் மத்திய அமைச்சர் பாக்கி மூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அம்மா அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சமூக முன்னேற்ற சங்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே, வருகை தந்திருக்கிற ஐயா அவர்கள் இதுக்கு குறிப்பிட்டார்கள், இந்த மாநாட்டிற்கு 10 லட்சம் இளைஞர்கள் வர வேண்டும் குறிப்பிட்டார்கள். ஆனால் 10 லட்சத்தையும் தாண்டி வந்திருக்கிற என்னுடைய இனமான சொந்தக்காரர்களே, இன்றைக்கு பாராண்ட பரம்பரை இன்றைக்கு நாதற்று கிடக்கிறது. இந்த பரம்பரை மீண்டும் ஆள வேண்டும் என்று துடிதுடிப்போடு வந்திருக்கிற நம்முடைய வன்னிய சொந்தங்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரையும் இந்த மாநாட்டுக்குழு சார்பில் வரவேற்கிறேன். இந்த மாநாட்டிற்கு அயராது உழைத்த தங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளையும் வருக வருக என்று வரவேற்று இந்த வன்னியர் சங்கத்துடைய இளைஞர் பெருவிழாவை ஐயா அவர்கள் இந்த ஆண்டு நடத்த வேண்டும் என்று 27 நாட்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஆணையிட்டு தமிழகமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு வன்னியர் சொந்தங்களே, நம்முடைய இளைய சமுதாயமே வன்னியர்கள் மீது அக்கறை கொண்டு வந்திருக்கிற 10 லட்சத்துக்கு மேலாக வந்திருக்கிற அன்பு சொந்தக்காரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் புலப்படுத்தி நம்முடைய சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் இதுவரையிலே கிடைக்கவில்லை. 20% இடஒதுக்கீடு என்று அரசாங்கம் ஏமாற்றுக் கொள்கை அறிவித்திருக்கிறது. 107 சாதி மக்களுக்கு நாம் கேட்டது, ஐயா கேட்டது, நம்முடைய சமூகத்திற்கு சாதிக்கு 20 இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலை வாய்ப்பு வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அரசாங்கம் இன்றைக்கு என்ன செய்திருக்கிறது என்றால் 107 சமுதாயத்துக்கு சேர்த்து கொடுத்து நம்முடைய சமூகத்துடைய வளர்ச்சியை குன்றிருக்கிறது. எனவே நாம் எல்லாம் இன்றைக்கு ஐயா தலைமையில் சின்னையா வழியில் போராடுவோம். வருங்காலத்தில் தமிழகத்தில் கல்வியும் வேலை வாய்ப்பிலும் வன்னியர்களுக்கு தனியாக ஒதுக்கீடும். வருங்காலத்தில் தமிழகத்தை நம்முடைய இந்த மண் பல்லவ நாண்ட மண், இந்த மண்ணிலே இருக்கிற யாரும் நோட்டீஸ் கொடுக்காதீங்க. இந்த மண்ணிலே பல்லவ நாண்ட மண்ணிலே நாம் எல்லாம் சூழலை ஏற்போம். வருங்காலம் வன்னியர் காலம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன்.